அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை பதினாறு அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை இருபத்தி ஒன்பது இந்த மாதத்தினுடைய மடசி கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை பதினைந்து தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் இரண்டு பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை பன்னெண்டாம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய முப்பதாம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை பன்னெண்டுக்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை பதினைந்துக்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஆஹ் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாசம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றத நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். கும்பராசி நேயர்கள், இந்த தை மாசம் இந்த கும்பராசி நேயர்கள் ஸ்தான பலம் பெற்று ராசியில இருக்கிறார். ஜென்ம ராசியில சனி பகவான் ராசியாதிபதி பயணிக்கிறார். எப்பவுமே ஒரு ராசியாதிபதி வலுப்பெற்றால் அந்த ஜாதகத்துல எல்லாவித யோகமும் கிடைக்குத்தானே. ஏன்னா ஒரு ஆற்றல் உண்டு, வீரம் உண்டு, தைரியம் உண்டு. அதான் ஒரு ஒன் மேன் ஆர்மி மாரி செயல்படுறார். அப்ப சுக்கிரன் சனியினுடைய சேர்க்கை என்ன, சுகாதிபதி ஆச்சே, அப்ப பாக்கியாதிபதி ஆச்சு. இந்த சுக்கிர சனியினுடைய சேர்க்கை ஆல்ரெடி என்ன பண்றதுக்கு, மனம் மகிழும்படியான செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஆமா, இன்னும் மேலும் மெருகூற்ற மாதிரி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு ஏன் அப்படின்னா, சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு அதனுடைய ஸ்தான பலத்துல ஆட்சி பெறுகிறார். பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்க்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், அப்ப பூமி சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ஒரு பூமி ஒண்ணு புதுசா வாங்குவீங்க, பூமி உங்க பேர்ல பத்திரம் கிரயமாகும். பட் வாகனம் உங்க பேர்ல வாங்குவீங்க. பட் பொருளாதார ரீதியா தங்கம் வாங்குவீங்க.
பட் நிறைய விஷயம் ஜுவல்ஸ் வாங்க, சேமிப்புகள் உருவாகும், இதெல்லாம் நடக்கும் சார் கும்பராசிக்கு. என்ன சார் கும்பராசிக்கு வந்து ஜென்மச்சனி நடக்குது, பட் ஏற்கனவே விரய சனியில் இருக்கிறோம். பட் இருந்தாலும் கோச்சார ரீதியாக கிரகங்கள் என்ன, எப்பயுமே ஒரு கதவு சாற்றப்படுகிறது என்றால் இன்னொரு கதவு அங்கே திறக்கப்படும். அப்ப ஜென்மச்சனிலிருந்து விரயச்சனிக்கு போகக்கூடிய காலம் உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்துக்கு வராருன்றதை ஏன் நீங்க மறக்கிறீங்க? ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய துன்பங்கள் இன்னொரு இடத்துல விலக்கி வைக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் நடக்கத்தான் செய்கிறது. இதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்க தசா புத்தியும் ஒத்துழைக்கணும். பட் இந்த தை மாதம் கும்பராசிக்கு பொருளாதார ரீதியான ஏற்றம் உண்டு, அவருடைய வாக்கு பலம் உண்டு, கல்வியிலே வெற்றி உண்டு, பண பரிமாற்றத்திலே வெற்றி உண்டு. கொடுக்கல் வாங்கல் மட்டும் கூட யாராவது ஒருத்தர் கூட வச்சுக்கோங்க. என்ன பன்னெண்டாம் இடத்துல புதன் வர்றார். அப்ப பிள்ளைகளால் யோகம் உண்டு. பிள்ளைகள் கொஞ்சம் நீண்ட தூரம் பயணம் செய்வாங்க. அப்ப தொலை தூரத்தில் சம்பாதிக்கக்கூடிய பையன் உங்களுக்கு நல்ல ஒரு பெரும் பணத்தை அனுப்புவான். அப்ப வீடு கட்டணும்பா, ஏதாவது ஒர்க்கு புதுசாக ஒரு டைஅப் வைக்கணும், பட் இன்னொரு உத்தியோகத்தை எடுத்துக்கணும், ஏதோ ஒரு மைண்ட் கிரியேட்டிவிட்டி சொல்லுவான். அப்போ பிள்ளைகளால் வருமானம் பெருகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பட் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உத்தியோக பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் இப்போ நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க கர்ம ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் நாலாம் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர்றார். அவர் வக்கரமா இருந்தாலும் சரி, எப்பயுமே பஞ்சமஸ்தானத்துல ஒரு கிரகங்கள் வருது அப்படின்னா திரிகோண ஸ்தானத்தில் கிரகங்கள் வரும்போது அது அசுப கிரகங்களா இருந்தாலும் சுப பலன்களை தருகிறது. இது ஒரு விதி இருக்கு. ஒவ்வொரு விதியும் நடக்கும். ஒரு விதியை மற்றொரு விதி வெல்லும் என்றதுதான் ஜோதிடத்தினுடைய விதியே அதுதான். பட் ஆனால் அந்த விதி நடந்தே தீரும். அப்ப பிள்ளைகளால் யோகம் உண்டு, உத்தியோகங்களால் யோகம் உண்டு, பொருளாதார ரீதியான உயர்வுகள் உண்டு, நீண்ட தூர பயணங்கள் உண்டு. அப்போ டிராவல் பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யோகம். கமிஷன் துறையில் வேலை செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு யோகம். அப்போ வாடகை வருமானம் வருதுன்னா அதுவும் கூடுதலாக வரும். எங்கள் கடைக்கு வாடகையே வரல சார், ரொம்ப நாளாக காலியாகவே இருக்குது, யாருமே வரமாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களை அதை ஃபுல்ஃபில் பண்ணும். உங்கள் கடைக்கு ஆள் வருவான், பிஸ்னஸ் கொடுப்பான், நிறைய இன்க்ரிமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் உள்ள உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. வண்டி வாகனங்கள், புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு மனைகள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாசத்துல உருவாகிறது அப்படின்னு சொல்லப்படுது. கம்யூனிகேஷன் வேலை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பூமி சார்ந்து இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு வம்பு வழக்கு இருக்கக்கூடிய கேஸ்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். எதிரி மிரட்டின்னு தான் இருக்கான், என்ன பண்றது, அதெல்லாம் சரியாயிடும். ராகு கேது பயிற்சிக்கு பிறகு சுத்தமாக இந்த வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு யூட்டன் ஆகிடும். பட் ஃபுல்ஃபில் ஆகிடுங்க. நிறைய கோர்ட்டு கேஸ்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிகள் சற்று பெரிய ரிலீஃபை கொடுக்க போகுதுன்றதை இப்போ நம்ம சொல்லிடலாம். பட் உங்களுடைய வெற்றி இந்த மாதம் ஊர்ஜிதமாகிறது. கை நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. வருமானத்துக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக வந்துடும். பட் மனைவி யோகம் உண்டு, கணவன் யோகம் உண்டு. இந்த மாசத்துல வெற்றி மேல் வெற்றி, மிகப்பெரிய ஒரு லாபம் இந்த மாசத்துல கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு லாபம் இந்த மாசத்துல நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. பட் ஒரு பத்திரம் சார்ந்த விஷயங்கள் தொலைந்து போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆமாம், ஏற்கனவே இங்கே வச்சுட்டேன் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம் தொலைந்து போகிறதுக்கோ எரிந்து போகிறதுக்கோ ஏதோ ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் காணாமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு வாக்கை மட்டும் நம்ம சொல்லிடலாம். பட் ஆயில் சார்ந்த விஷயங்கள் ஏன்னா அது ஏற்கனவே வந்து அஷ்டமாதிபதி நம்மளுக்கு புதன் பகவான் தான் பன்னெண்டுக்கு வராரு. அப்போ எட்டு பன்னெண்டுலாம் வேலை செய்யும் போது மிராக்கலாக வேலை நடக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு பலமே இப்போ தான் நடக்கும். அவங்களுடைய பெயர் புகழ் வெளிச்சத்துக்கு வரும். அவங்களுடைய டெக்னாலஜி மைண்டு வெளியில் வரும். கலை கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க வெற்றி பெறுவாங்க. பட் அநேக வெற்றிகளை இந்த தை மாதம் இந்த கும்பராசிக்கு கொடுக்கத்தான் போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.